நண்பர்களே வணக்கம். நாம் காலத்தையும் பணத்தையும் ஒரு கம்பேரிசன் ஒப்பீடு பண்ணிட்டோம்னா தான் நம்மளுக்கு அந்த டைமோட வேல்யூ, காலம் எவ்வளோ ஒரு பிரயோஜனமானது அப்படின்னு தெரியும். ஒன்றுமில்லை, ஒரு புதுசாக கல்யாணம் ஆன ஒரு கப்பல் பார்க்கில் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க அந்த கல்யாணம் ஆன அந்த கேர்ள் இது வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, கோனைஸ் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. கோனைஸ் அந்த கடற்கரையை ஒட்டி இருக்குது. இவங்க தள்ளி அந்த இதில் உள்ள பார்க் மாதிரி உட்காந்துருக்காங்க. அதுலேருந்து இங்கே போகிறதுக்கு ஒரு அது நடந்து போகிறதுக்கு ஒரு 4 மினிட், ஒரு 3 மினிட்ஸ் 4 மினிட்ஸ் ஆகும். அப்போ அவர் அந்த கோனைஸ் வாங்கிட்டு போகிறாரு, ஹஸ்பண்ட் போகிறாரு. இடையில ஃப்ரெண்டு வந்துடுறாரு. அவர்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு போனால் கையில் வழிஞ்சு ஓடுது. இப்படி தான் காலம். கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே அது பஞ்சு மிட்டாய் மாதிரி கரைஞ்சிரும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணிக்கணும். பணத்தோட இது என்ன அப்படின்னா, குணம் என்ன அப்படின்னா, அது இழப்பதற்கும் மீட்டெடுப்பதற்கும் உரிய குவாலிட்டி அதில் இருக்கும் பணத்தில், அதாவது வெல்த்தில். இன்றைக்கி நம்ம விட்டுட்டா கூட நாளைக்கு அதை பிடிச்சிடலாம், சம்பாதிச்சிடலாம். ஆனால் நாட்கள் போச்சுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒருத்தர் அதே மாதிரி மெட்ராஸில் பயங்கரமான வெள்ளம் வரும்போது அவர் வரணும் இங்கேருந்து, பெங்களூர்லேருந்து. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் டே அவ பிள்ளைகளை வச்சுட்டு தனியாக இருக்கா, அவங்க அம்மா அப்பா அவங்க இதில் இருக்காங்க, இங்கே இந்த திருநெல்வேலியில் இருக்காங்க. நீ அவர் வேலை செய்கிற இடம் பெங்களூரு, ஒய்ஃப் இருக்கிறது வீட்டில் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு சென்னையில், ஃப்ளைட்டில் வந்துடுடா அப்படின்னு. இவர் சரியான கஞ்ச கருமி, ஃப்ளைட்டில் வராமல் ட்ரெயினில் புக் பண்ணுவோம்னு நினச்சி ட்ரெயினை புக் பண்ணால் ட்ரெயின் இதில் மாட்டிக்கிட்டு ட்ரெயினை கேன்சல் பண்ணி விட்டுறான். கடைசியில் பார்த்தா அறிவுரையில் ஃப்ளைட்லேயும் இடம் கிடைக்கல. ஆனால் அந்த 2 நாள் டிலே ஆனாலும் அது ஒரு பெரிய கொஸ்டினபிள் ஆகுது. அவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை வருது. ஏன் உனக்கு என்ன இல்லாமல் காசு இல்லாமலாம் இருக்கிற, நீ ஃப்ளைட்டை பிடிச்சி வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு வருது. அது ஒன்று. அதே மாதிரி இன்னொரு இடத்துல அவங்க ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்டு அவங்க மகட்ட சொல்கிறாரு, பார்த்துக்குமா உனக்கு மேத்ஸில் இதாக இருக்குது, அதனால் நீ இது பண்ண வேண்டாம், நேரடியாக மேத்ஸ் பிஎஸ்சி மேத்ஸ் எடுத்துகிட்டு உனக்கு அந்த டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கனால எம்எஸ்சி எடுத்துகிட்டு அப்புறம் என்ன பண்ணுறியோ பிஎட் பண்ணுறது பண்ணிடணும். அவசரப்பட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்றாங்கன்னு சொல்லிட்டு போய் பிஇ சேர்றாங்க. பிஇ சேர்ந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எம்பிஏ பண்ணுறாங்க. எம்பிஏ பண்ண உடனே இவங்களுக்கு அந்த டீச்சிங் ஃபீல்டுக்கு ஆசை வந்துடுது. அது அவர் சரி ஒரே மகனால என்ன வேணால் செய்வார். அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணுறாங்க, அந்த பிஇயில் வந்து பிஎட் பண்ணலான்னு உடனே திருப்பி பிஎட் பண்ணுறாங்க. அப்போ அண்ணா என்னன்னு பார்க்குறதுக்குள்ளே என்ன ஆகிடுதுன்னா, அவங்களுக்கு வந்து காலம் ஓடி 30 வயசு கடந்துடுது. அப்போ 31 வயசில் அவங்க மாப்பிள்ளை தேடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ சொந்தக்காரங்க இவங்க எல்லாம் சொல்லும்போது, உனக்கு நீ ப்ராப்பராக நீ டீச்சருக்கு தான் போகிற அப்படின்னு முடிச்சிருந்தீங்கன்னா 25 வயசில் முடிச்சிருக்கலாம் இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு காலம் இதுன்னு இருக்குல்ல, நம்ம வச்சுருக்கோம் இல்லையா? அது மாதிரி வந்து நம்ம யோசிக்கும் போது என்ன பண்ணணும்னா, அந்த ஒரு விஷயந்தான், சரியாக காலத்தை பயன்படுத்தணும். இந்த டைமுக்குள்ளே வேலையை முடிக்கணும்னா முடிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இருந்துடலாம். இந்த டைமுக்குள்ளே படிக்கணும்னா படித்து முடிச்சுட்டு ஹாயாக இருந்தோம்னா அப்புறம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்தையும் அதாவது டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கடைசி நேரம் முட்டிகிட்டு இருந்தோம்னா பரீட்சைக்கு முந்தின நாள் முடிக்க முடியுமா? அதேமாதிரி சில வேலைகளை வந்து இப்போ டீச்சர்ஸ்க்கு நிறைய அந்த நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதணும். அவங்க எவ்ரி மண்டே வந்து திங்கக்கிழமை வந்து அதை ஹெட்மாஸ்டர்கிட்ட வந்து சப்மிட் பண்ணணும். இவங்களுக்கு 2 நாள் லீவ் இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, சின்ன சில பேர் ஃப்ரீ டைமில் உட்காந்து ஸ்கூலில் உட்காந்து எழுதிடுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னால் சீக்கிரம் இது பண்ணுவாங்க, சனிக்கிழமை எழுதிடுவாங்க. இன்னும் சில காலையில் அறிவுரையாக உட்காந்து 4 மணிக்கு லைட்டை போட்டு உட்காந்து எழுதிட்டு இருப்பாங்க. அதை எடுத்து இதை எடுத்து நோட்ஸ் எடுத்து சிந்தனையில் ஓடாது. அவங்களுக்கு வேறு வேலைகளும் இருக்கும். இப்போ இந்த சமையல் வேலை, குழந்தைய பார்க்குறது இதுன்னும் போது அதனால் கடைசி வரைக்கும் தள்ளி போட முடியாது. அதான் காரணம். நிறைய ஒரு வியாதி துன்பம்னு வரும்போதும் இப்போ இந்த நேரம் சர்ஜரி பண்ணிருங்க இந்த மாதத்துக்குள்ளனா சர்ஜரியை பண்ணிடணும். அதை தள்ளி போட்டுட்டு இல்லை தங்கச்சி மகனுக்கு கல்யாணம் இருக்குது அப்படின்னா அதை வந்து இது பண்ண முடியுமா? ஆப்ரேஷனை போய் தள்ளி போட முடியுமா? இப்போ அதில் வேறு ஏதாவது ஒரு எஃபெக்ட் ஆகிட்டுன்னா அப்போ டாக்டர் சொல்லிடுவார், நான் உங்களுக்கு எவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணி சொன்னேன், நீங்கள் அந்த 20 நாளில் முடிங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக இப்படி பண்ணியிருக்கீங்களே அப்படின்னுவார். அதனால் காலத்தை பயிர் செய் அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம வந்து அந்த டைமை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா பணம் வந்து சில விதமான சோர்சஸ் தான். டைம் காலம் வந்து அப்படி கிடையாது. காலத்தை வச்சு எத்தனையோ விஷயங்களை வந்து சம்பாதிக்கிறோம். லேட்டாக போகாமல் ப்ராப்பர் நேரத்துக்கு போகிறதுனால அதில் ஒரு பேர் கிடைக்கும். அப்புறம் கடமையை ஒழுங்காக அந்த நேரத்தில் செஞ்சு முடித்தோன்னா ரொம்ப கரெக்டாக இருப்பாருன்னு பேர் கிடைக்கும். அதனால் அந்த டைம் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏகப்பட்ட புகழ் மாலைகளை வந்து கொண்டு கொடுக்கும். அதனால் வந்து காலத்தை நிர்வகிக்க தெரிஞ்சவங்க வந்து காரியவான் மட்டும் கிடையாது, புத்திசாலி மட்டும் கிடையாது, அதாவது சிறந்த சாதனையாளர்கள் தான் சொல்லணும். மிக்க நன்றி.